ஒரு நாள் ஆறுமுக வனத்தில் வாழும் ஒரு நம்பிக்கையாளர் நரிவும் வனம் மேல் பறக்கிற கழுகுவும் ஒன்றாக நேர்மையாக நட்புண்டு. இவர்கள் பரஸ்பரம் நம்பிக்கையுடன் இணைந்து சூழலை நலம் பெற பார்க்கும் ஆவலையும் பகிர்ந்து கொண்டனர். நம்பிக்கையின் ஆசை. நரி, நீ எப்போதும் உணவு வேட்டையாடுபவன். ஆனால் எனது குழந்தைகள் உன்னால் பாதிக்கப்படவில்லை என்றால் நாங்கள் சிறப்பாக வாழலாம். நம்முள் ஒன்று நம்பிக்கையுண்டு நம்ம சுற்றுச்சூழலை காக்க வேண்டும். கழுகு அப்பொழுது அதை நட்பாக ஏற்றுக்கொண்டது. நான் எப்போதும் நீந்தி பறக்கிறேன், உனக்காக இந்த வனத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள துணை கொடுப்பேன். இங்கு நம்பிக்கையின் மையம் ஒரு வலிமையானவர் கழுகு, நம்பத்தகுந்தவர் நரி மீது இணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான உறுதி என்பதே. தெறிப்பான நம்பிக்கை நீங்குதல். அதனால் சில நாட்களில் கழுகு ஒரு நாள் நரியின் குட்டிகளை பிடித்து பறித்து செல்லும். நரி அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். நீ என் நம்பிக்கையை மதிக்காதாயிற்று. நமது நட்பு இருந்தது. ஆனால் நீ அதை புறக்கணித்து என் குடும்பத்தை அழித்தாயிற்று. இங்கே நம்பிக்கை முற்றிலும் உடைந்தது. இது என்னும் கருத்து பகுதியில் ஆபத்தான சூழல் ஒரு நம்பிக்கையை அழிக்கக்கூடும் என்பதை உணர்த்துகிறது. சூழல் பாதுகாப்பின் மீண்டும் எழுச்சி. நரி தன்னுடைய வலிமையெல்லாம் இழந்து சூழலின் அழிவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் ஜூபிட்டர் இறைவனை நோக்கி பிரார்த்தித்தாள். ஒரு வேரியன்மை புறப்படுதல் மூலம் குழாய் வெடித்து கழுகு கூடு தீப்பிடித்தது. குஞ்சுகள் விழுந்தவும் நரி அவற்றை உங்கம் செய்து உரிமையற்ற நம்பிக்கையாளரை எதிர்க்கிறது. இங்கு நம்பிக்கையின் மீதும் சூழலின் மீதும் உள்ள உறவின் மையம் ஒருவரின் மூலதனம் அல்லது வலிமை கூடியதாக இருந்தாலும் அது நம்பிக்கையை தகர்த்தால் அது சுற்றுச்சூழலை சிதைக்கக்கூடும். அதன் மீண்டும் நியாயம் வர வந்தாலே மீட்பு நடக்கும். மாதிரி சூழல் உணர்ச்சி. நம்பிக்கை மீண்டும் உருவாகுதல். பின்னர் விலங்குகள் சூழலை பாதிப்பதை உணர்ந்த வனம் நசியப்பட்டிருக்கும் சூழல் காகிதத்தில் ஒரு அறிக்கை செய்து பகிர்ந்தது. நம்பிக்கை அழிந்தால் சூழல் அழியும், சூழல் அழிந்தால் நம்பிக்கை இல்லாமல் போகும். இதன் மூலம் பிரகடனமான நரி புரிந்து கொண்டாள் என்பது இரண்டு வளங்கள், ஒன்றின் அழிவு மற்றையவற்றின் அழிவை ஏற்படுத்தும். நம்பிக்கையின் மீட்பு சூழலைக் காக்கும் மூலமாகும். முடிவு. கதை இலக்கம். நம்பிக்கை என்பது ஒரு வலிமையான உறவு. அது இல்லாமல் வலிமை எந்தொன்றுக்கும் வேறு பயன் தராது. சூழல் என்பது நம்பிக்கையின் பாதுகாப்பு கருவி. ஒரு பாதிப்பை அது தாங்க முடியாது என்றால் நம்பிக்கையும் உடைப்பாகும். ஒரு நம்பிக்கை ஓர் சூழலை மாற்றலாம். அதேபோல் ஒரு சூழல் நம்பிக்கையை மீட்டெடுக்க உதவலாம்.